ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைய பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது தமிழ் சின்ன திரையில் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வர்ற சீரியலில் ஒன்று தான் பாக்கியலட்சுமி. இந்த சீரியல் இன்றைய எபிசோடில் வந்து எழில் படம் விஷயமாக வந்து கதை சொல்ல ப்ரொடியூசரை வந்து சந்திக்கிறார். அவர் வந்து எழிலை அவமானப்படுத்தி அனுப்பி வைக்கிறார். பிறகு வருத்தமாக வந்து எழில் வந்து நண்பருடன் வந்து பேசுகிறார். மறுபக்கம் வந்து வீட்டில் எல்லோருமே சமைக்கும் வேலையை பார்த்து கொண்டிருக்க இனியா நான் இருந்த ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறார். ஆனால் வந்து செல்வி போனது ரிப்பேரா இல்லையா, சார்ஜ் இல்லையா என்று கேட்டு கிண்டல் செய்கிறார். அமிர்தாவும் வந்து உனக்கு ஏதாச்சும் வந்து வேணுமா, அதுக்கு தான் இப்படி பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறார். ஆனால் இனிய எனக்கு எதுவுமே வேண்டாம் என்று பாக்கியாவை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கிறார். பிறகு ஜெனி நான் சமைக்க கற்றுத்தரவா அப்படின்னு சொல்லி கேட்க அனைவருமே வந்து ஷாக்காகி பார்க்கின்றனர். பிறகு வந்து அமிர்தா எல்லோரையும் வந்து சாப்பிட கூப்பிட ராமமூர்த்தி எல்லோரும் வந்தவுடன் வந்து ஒன்றாக சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி செழியன் வருகிறார். செயல் பாக்கியாவிடம் வந்து பணம் எடுத்து விட்டு செலவுக்காக வந்து கொடுக்க பாக்கியா வாங்க மறுக்கிறார். எல்லோரும் வந்து வற்புறுத்தி வாங்க சொல்ல அந்த நேரம் வந்து பார்த்து வாசலில் வந்து எழில் நின்று அதை பார்த்து வருத்தப்படுகிறார். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் எழில் நிற்க வைத்து ஈஸ்வரி என்ன பேசினார், அதற்கு எழில் எடுத்த முடிவு என்ன அப்படின்றத அடுத்த எபிசோட் மூலமாக நாம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.